மீன ராசிக்கு வந்து இது வரைக்கும் குரு பகவான் வந்து மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாருங்க. மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்திற்கு வந்து பெயர்ச்சி ஆகிட்டார். குரு பகவான் வந்து மீன ராசிக்கு அதிபதி, அவர் தான் குரு பகவான் தான் அதிபதி. உங்களுடைய ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த நேரத்துல வந்து மீன ராசிக்காரங்க மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சிகளை அனைத்துமே அள்ளித்தரப்போகின்றார் குரு பகவான். ஓகேங்களா? எதன் மூலமாக? உங்களுடைய தொழிலின் மூலமாக அள்ளித்தரப்போகின்றார். எதிர்பாராத ஒரு லாபம். ஓகேங்களா? இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மறைமுகமான ஒரு லாபம்னு வச்சுக்கோங்களேன். குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல பதியுது. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய ஒரு தொகை வந்து ஒருத்தங்கிட்ட கொடுத்தோம். அந்த தொகை வந்து வருமா வருமானு எதிர்பார்த்துருந்தோம். அந்த தொகை வந்து எப்போ வருமோன்ட்டு வந்து ஏங்கிட்டு உட்காந்துருந்தோம். அந்த தொகை இந்த டயத்துல உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். மிகப்பெரிய உதவிகரமா இருக்கும். தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். நீங்க ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்டா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டயத்துல பாத்தீங்கன்னா பெரிய ஒரு தொகைக்கு பல பேர் உங்ககிட்ட வந்து இன்சூரன்ஸ் எடுத்துக்குவாங்க. அதன் மூலமாக உங்களுடைய தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். நீங்க பெட்ரோல் பங்க் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பெட்ரோல் பங்க்ல வந்து இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தினசரி வாடிக்கையாளருடைய வரவு பெரிய லெவலில் உயர ஆரம்பிச்சிடும். லாபங்கள் அதிகரிக்கும். நீங்க வந்து இரும்பு கடை வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உணவு கடை வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, வாடிக்கையாளருடைய தொகை வந்து வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாகும். அதன் மூலமாக தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத தனவரவுன்னு இதாங்க சொல்றோம். ஓகேங்களா? உங்க மேல வந்து யாராவது ஒரு பிரச்சனை, ஒரு வம்பு கேஸு, தேவையில்லாம ஒரு பிரச்சனை ஒண்ணு பண்ணிட்டாங்கப்பா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டே இருக்கப்பா அப்படின்னு மனசு கஷ்டப்பட்டீங்களா, அந்த பிரச்சனைகள் வீண் வம்பு வழக்குகள் அனைத்துமே தீர்ந்துட்டுன்னு நினைச்சுக்கோங்க. ஓகேங்களா? அவங்களே வந்து கை கட்டி ஐயா நான் பண்ணது தப்பு தாங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி வந்து உங்ககிட்ட வந்து வந்து நின்றுவாங்க. நீங்களே வந்து கேஸ் வந்து வாபஸ் வாங்கிக்கோங்க, இல்ல வந்து நானே கேஸ் வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன், இது மாதிரி வந்து நம்மகிட்ட பேச ஆரம்பிச்சிருவாங்க. இந்த அளவுக்கு வந்து பெரிய லெவல்ல முன்னேற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு கொடுக்க போகிறார் குரு பகவான். நான்காம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால இந்த டயத்துல வந்து மீனராசிக்காரங்க வாகனம் வாங்கணும்னு ஐடியா பண்ணீங்களா, தாராளமா வாங்குங்க, வாகனம் வாங்கலாம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா வீடு வாங்குறதுக்கான முயற்சிகள் எல்லாமே எடுங்க. வீடு வாங்கலாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம், வாடகை வீட்டுல இருக்கோம், இல்ல அப்படின்னா அந்த சொந்த வீடு இருக்குதான், இருந்தாலுமே பாத்தீங்கன்னா நம்ம ஒரு இடத்துல வந்து வீடு வந்து கட்டி வச்சுட்டோம். இப்ப நம்ம வேற ஒரு ஏரியால, அது வேற ஒரு ஊர்ல வந்து நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம். இங்க இருந்து வந்து டிரான்ஸ்ஃபர் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது, நம்ம என்ன பண்ணணும்னு தெரியலன்னா நீங்க இருக்கிற இடத்துல வந்து வீடு வாங்குங்க. வீடு வாங்குறதுக்கான முயற்சிகள் எல்லாமே எடுங்க. பேங்க்குக்கு போங்க, பேங்க்ல போய் வந்து அமௌண்ட் அப்ளை பண்ணுங்க, இவ்வளவு வேணும்ட்டு. அதுக்கான விஷயம் வந்து உடனுக்குடனே உங்களுக்கு நடக்க போகுதுங்க. ஏன்னா குரு பகவான் வந்து நான்காம் இடத்தை பயிற்சி ஆகின்றார். இப்போ இந்த டயத்துல வந்து ஒரு வாகனம் வாங்கலாம். ஓகேங்களா? ஒரு கார் வாங்கலாங்கிற முயற்சி எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாராளமா கார் ஷோரூம் போங்க, கார் புக் பண்ணுங்க. ஓகேங்களா? குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து அந்த கார் உங்களுடைய வீட்டு வாசல வந்து நிற்கும். ஓகேங்களா? உங்களுடைய மன நிறைவான ஒரு விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. குரு பகவானுடைய பார்வை வந்து தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல பதியுது. தொழில வந்து முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. ஓகேங்களா? தொழில இருந்த தடைகள் எல்லாமே விலகும். தொழில் வந்து இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம்பா, பண்ணிட்டு இருந்தா கூட வந்து ஏதோ வருது போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டே இருந்தது. இதுக்கப்புறம் அந்த குறைகள் இருக்கவே இருக்காது. ஓகேங்களா? அதே நேரத்தில் குரு பகவானுடைய 9ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல பதியுதுங்க. ஓகேங்களா? இந்த டயத்துல பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே சுப விரயங்கள் தான் உங்களுக்கு. ஏன்னா ராசிதிபதியும் வந்து அவர் தான். அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அசுப விரயங்கள் கொடுக்கவே மாட்டார். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை அவ்வளவு அற்புதமான ஒரு பார்வை. அதனாலதான் சொன்னேன், வீடு வாங்குறதுக்கான அந்த லோன் வாங்குறீங்களா தாராளமா வாங்குங்க. இந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே வந்து அந்த லோன் அமௌண்ட் எல்லாத்தையுமே தீர்த்துருவீங்க. எதனாலன்னா தொழில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு வரப்போகுதுங்க. நீங்க ஷேர் மார்க்கெட்ல வந்து இன்வெஸ்ட் பண்றவரா, ஷேர் மார்க்கெட் மூலமாக வந்து லாபங்கள் வரப்போகுது. அதே நேரத்துல வந்து நீங்க கலைத்துறை வந்து இயக்குனரா இருக்கீங்களா, கலைத்துறை வந்து ஆர்ட் டைரக்டரா இருக்கீங்களா, கலைத்துறையில எந்த துறையில நீங்க வேலை பார்த்தாலும் சரிதாங்க. ஓகேங்களா? எல்லாத்துலயுமே உங்களுக்கு வந்து லாபங்கள் அள்ளி வழங்க போகிறார் உங்களுடைய ராசி அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான். அப்போ மீன ராசிக்காரங்களுக்கு வந்து இது வரைக்கும் பாத்தீங்கன்னா முயற்சிகள்ல வந்து சின்ன சின்ன தடைகள் இருந்தா கூட முயற்சிகள் அனைத்தையுமே வந்து சுபமாக்கி கொடுத்திருப்பாரு குரு பகவான். இப்போ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகளை மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரும். நம்ம இந்த அளவுக்கு வந்து எஃபெக்ட் போட்டோம், ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு எஃபெக்ட் போட்டோங்க, ஒரு பிசினஸ் சம்பந்தமான விஷயம் இதெல்லாம் பேசணும், ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு வந்து எஃபெக்ட் போட்டோம், அதுல பாத்தீங்கன்னா 3 லட்சம் தான் வந்தது அப்படின்னா எப்படி இருக்கும் நமக்கு? ஓகேங்களா? இப்போ இதுக்கப்புறம் எஃபெக்ட் போடுங்க, 10 லட்ச ரூபாய்க்கு வந்து நீங்க எஃபெக்ட் பண்ணீங்கன்னா 11 லட்ச ரூபாய் வந்து உங்க கையில கொண்டாந்து கொடுப்பாரு குரு பகவான். இந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு சிறப்பான ஒரு குரு பயிற்சியா மீன ராசிக்கு வந்து இந்த குரு பயிற்சி வந்து அமையுதுங்க. 4ஆம் இடத்துல இருந்து அவருடைய பார்வை தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல பதியுது. ஓகேங்களா? தொழில இருக்கிற தடைகள் அனைத்துமே விலகும். நீங்க என்ன பண்ணுங்கன்னா குரு பயிற்சிக்கு வந்து மறுநாள் குரு பயிற்சி வந்து புதன்கிழமை இரவு அன்னைக்கே போனாலும் சரிதான், இல்லை அப்படின்னா மறுநாள் போனாலும் சரிதான். ஓகேங்களா? 3 நெய் விளக்குகள் போடுங்க. உங்களுடைய ராசி அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வந்து மஞ்சள் வஸ்திரம் வந்து வாங்கி கொடுங்க. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் பொடி, ஓகேங்களா, மஞ்சள் பொடி வந்து வாங்கி அபிஷேகம் அது அர்ச்சனை பண்ணுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா கொண்டக்கடலை மாலை நீங்க என்ன பண்ணணும்னா 108 வந்து அது 108 கொண்டக்கடலை வந்து அதை மாலையாக்கி கொண்டு போய் போடுங்க. இந்த மஞ்சள் வந்து வாங்கி கொடுக்குறீங்க இல்லையா, மஞ்சளை வந்து அர்ச்சனை பண்ண சொல்லுங்க. அர்ச்சனை பண்ணிட்டு அந்த மஞ்சளை வாங்கி கொண்டாந்து வச்சுக்கோங்க வீட்டுல. வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்கன்னா தினசரி ஏந்திரிச்சோடனே குளிச்சதுக்கு அப்புறம் அந்த மஞ்சளை வந்து நீங்க நெத்தியில பூசிட்டு போங்க. ஓகேங்களா? வீட்டுல குழந்தைகளுக்கும் வந்து பூசிடுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, குடும்பத்தில் குதூகலம், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி, பொருளாதாரத்தில் முன்னேற்றம், தொழிலில் முன்னேற்றம் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா குரு பகவானுக்கு வந்து 3 நெய் விளக்குகள் போடுங்க. மனமுருக வழிபாடு செய்து கொண்டால் உங்களுடைய அனைத்து காரியத்திலுமே வந்து நீங்க சக்சஸ் மட்டுமே பார்க்கலாங்க.